இன்னைக்கு இன்னொருத்தர் இருக்காரு, ஒன்றியத்தை ஆண்டுகிட்டு இருக்க தேசிய கட்சியோட மாநில தலைவர். ஒரு ரிப்போர்ட்டை வச்சிருக்காருங்க. ஆனா அவன ஏசர் ரிப்போர்ட் என்ன தெரியுமா சொல்லுகிறது? ஏசர் ரிப்போர்ட் பத்தி உனக்கு என்ன தெரியும்? முதல்ல அந்த ஏசர் ரிப்போர்ட்ல என்ன சொல்கிறது என்று சொன்னால், தமிழ்நாட்டை காட்டிலும் உத்தரப்பிரதேசமும் பீகாரும் கல்வியில் சிறந்து விளங்குகிறது. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இருமொழி கொள்கையை வச்சு நீங்க என்னத்தை கிழிச்சீங்க என்று கேட்கிறார்.
அப்படி இருந்தா anbil mahesh poyyamozhi அவர்கள் என் பையனை பிரெஞ்சில் படிக்க வைக்கிறார். என்ன அவரு? அப்புறம் எதுக்கு அவர் அப்புறம் டூ லாங்குவேஜ் ஃபார்முலா சப்போர்ட் பண்றாரு? சப்போர்ட் பண்ணக்கூடாதுல்ல. பெற்றோர்கள் இஷ்டம். நான் தமிழ்நாடு முழுவதும் கருத்து கணிப்பு நடத்துவேன். 52 லட்சம் பெற்றோர்கள்ட்ட கருத்து கணிப்பு நடத்துவேன், சென்சஸ் மாதிரி. 52 லட்சம் அரசு பள்ளி பெற்றோர்கள் எனக்கு கொடுத்த தரவுன்னு அவர் காட்டுட்டு ஒத்துக்கிறேன். அவரே அசியூம் பண்ணிக்கிறாரு, பெற்றோருக்கு 2 மொழி வேணும் அவரே அசியூம் பண்ணிக்கிறாரு. எந்த பெற்றோர் தமிழ்நாட்டில் எழுதி கொடுத்தாங்க என் குழந்தைக்கு 3வது மொழி வேண்டாம்? அண்ணே, 2020 தானே ஆப்ஷனே கொடுக்கிறோம். புதிய கல்விக் கொள்கை இப்பதான் அமல்படுத்தவே வருது. இதுக்கு முன்னாடி நடந்த எந்த தேர்தலில், 2016 தேர்தலில் ஹிந்தி கம்பல்சரி, 2011 தேர்தலில் ஹிந்தி கம்பல்சரி, மூன்றாவது லாங்குவேஜ் ஆப்ஷனல். அதனால அதே anbil mahesh poyyamozhi கேட்கிறேன், ஐயா நீங்களே ஏன் அசியூம் பண்றீங்க? உங்களுக்கும் உன் பையன் நீங்க கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அனுப்பல, அதே மாதிரி எல்லா பேரண்ட்ஸ் நீங்க அசம்ஷன் பண்றீங்க.
அந்த மாநில தலைவர் சொல்றாரு, இங்கே ஆண்ட கட்சி, ஆளுகின்ற கட்சி, புதுசா வந்த கட்சி, கனவு காணுகின்ற கட்சி எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பாரதிய ஜனதா நாங்கள் இந்த மும்மொழி கொள்கையை கொண்டு வந்தேதான் ஆவோம், நாங்கள் தனிமையாக இருந்து கொண்டு வருவோம். சார், நீங்க தனிமையெல்லாம் இல்ல சார், ஓட ஓட விரட்டி தனிமைப்படுத்தப்பட்டவர்களாக இந்த குரல் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. நீங்கள் ஆக அப்படிப்பட்ட நீங்க இந்த ரிப்போர்ட் அந்த ரிப்போர்ட் சொல்லி எங்களோட பிள்ளைகளை தயவு செய்து கேவலைப்படுத்தாதீர்கள்.
அண்ணே, நான் இப்ப நாளைக்கு காலையில தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள், நாங்க ஒரு பயிற்சி பள்ளி வைத்து இந்திய அரசுக்கு 5000 தமிழ் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களை கொடுக்கிறோம், நீங்க மத்திய அரசு பள்ளியில எம்ப்ளாயும் பண்ணுங்கன்னு 5000 பேர் கொடுக்க தயாரா இருந்தா நாராயண திருப்பதி அண்ணே நாங்களே டெல்லி கூட்டு போறோம். சரி, இப்ப கேட்கறேன் அண்ணா, இப்ப கேட்கறேன் அண்ணா, இப்ப கேட்கறேன், இப்ப கேட்கறேன் கேட்கறேன். அவங்க ஆமான்னு சொல்லிட்டுங்கன்னா மினிஸ்டர் நாங்களே கூட்டிட்டு போய் தமிழ் ஆசிரியர்கள் தயாரா இருந்தா கூட்டு போறோம். அதுக்கு நான் இன்னொரு யோசனையும் சொல்றேன். இந்தி கூட்டணி ஸ்டேட், நீ பிஜேபி ஸ்டேட்டுக்கே வர வேண்டாம், ஹிந்தி கூட்டணி ஸ்டேட், உங்களுக்குள்ள பண்ட பரிமாற்றம் பண்ணுங்க. ஒரு லாங்குவேஜ் தானே சொல்லிக் கொடுக்க போறாங்க. இங்க இருக்கிற தமிழ் ஆசிரியர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குமல்ல. ஒரிசால அரசு வேலை கிடைக்கும், பெங்கால் அரசு வேலை கிடைக்கும், கேரளால அரசு வேலை. அண்ணே மைக் எடுத்து பேசணும்னே, வாயில கொழுக்கட்டை மாதிரி பேசாம இருந்தா எப்படிண்ணே மைக் எடுத்து பேசணும்னே.
எங்களுடைய ஸ்டேட் சென்டிமெண்ட்ஸ் பத்தி எங்களுக்கு தெரியுங்க. ஒட்டுமொத்த உலகத்திலே ஒரு மொழிக்காக தங்களுடைய உயிரை நீத்த ஒரே மாநிலம் எது என்று சொன்னால் அது தமிழ்நாடு தாங்க. நாங்க எடுத்து எடுத்து சொல்றோம். ஆனா நீங்கள் உங்களுடைய எஜமானர் என்ன சொல்றாங்களோ அதை தான் நீங்க கேட்டுருக்கீங்க. Let me be very crystal clear. We reject NEP 2020. We reject PM Shri school. We reject Hindi imposition என்பதை நான் தைரியமாக சொல்றேன். இங்க வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை துறை ஊடகத்தை சார்ந்திருக்கிற நண்பர்களே, Tamil Nadu will never bow to the central government hegemony.
யாருக்கு அண்ணே டிமாண்ட் ட்ரிவன் சொல்லிட்டேன்ல. ஒரு நிமிஷம்.
சான்ஸ்கிரிட் 53
கோயம்புத்தூர் புதிய கல்விக் கொள்கையில கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் மலையாளம் படிக்கிறேன்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு கேளு, சான்ஸ்கிரிட் படிக்கிறேன்னு சொல்றாங்க.
சான்ஸ்கிரிட் சொல்றாங்க சார், சான்ஸ்கிரிட்
கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய குழந்தைகள் நான் சான்ஸ்கிரிட் படிக்கணும். ஏன்னா கிளஸ்டர் மாடல் தான் புதிய கல்விக் கொள்கை. கீழிருந்து பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன்ல மூன்றாவது மொழியாக எதை தேர்ந்தெடுக்கின்றார்களோ அந்த மொழியத்தான் அரசு கொடுக்கணும். சொல்றது புரியுதாங்க? அப்ப முதலமைச்சர் கோட்டையில் உட்கார்ந்து இல்ல இல்ல கோயம்புத்தூர் மக்கள் வந்து தெலுங்கு படிக்கணும்னு சொல்ல முடியாது. அவங்க டிமாண்ட் ட்ரிவன்ல எடுக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டுக்கு மும்மொழி கொள்கை நாம சொல்றோம், மூன்றாவது மொழி ஆப்ஷன்ங்கிறோம். புதிய கல்விக் கொள்கை அமல்படுத்தப்பட்டால் 15லிருந்து 25 தனித்தனி மொழிகள் தமிழகம் முழுவதுமே இருக்கும். ஏன்னா அந்த குழந்தை படிக்கிறது ஒரு சப்ஜெக்ட், ஒரு லாங்குவேஜ் பேப்பர் படிக்கிற, ஏன் தடுக்கிறீங்க? ஆனா ஒரு நிமிஷம், அவங்க வாலண்டியரா கேவியில போய் ஜாயின் பண்றாங்க. அவங்களுக்கு ஆப்ஷன் இருக்கு. என் குழந்தை கேவி போனா நான் டிசைட் பண்றேன். என் குழந்தை கவர்மெண்ட் ஸ்கூல் ஆப்ஷன் இருக்கு, என் குழந்தைக்கு பிரைவேட் ஸ்கூல் ஆப்ஷன் இருக்கு, என் குழந்தைக்கு கேவி ஆப்ஷன் இருக்கு. ஒரு பேரண்ட் யோசிச்சு அவங்க கேவியில விடுறாங்க. சொல்றது கேளுங்க. அந்த என் குழந்தைய முழுவதுமா நான் தமிழ்ல தான் படிக்க வைக்கணும், கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அனுப்புவேன், பிரைவேட் ஸ்கூலுக்கு அனுப்புவேன்.
அதேதான் சார் இங்கேயும்.
அந்த பேரண்ட்ஸ் எடுக்கக்கூடிய சாய்ஸை நீங்க கெடுக்குறீங்க.
அதேதான் இப்ப கவர்மெண்ட் ஸ்கூல்லயும் 52 லட்சம் மாணவர்களும் அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து வாலண்டியர் தான் சூஸ் பண்ணிருக்காங்க. யாரும் வந்து ஃபோர்ஸ் பண்ணி பண்ணல.
அதுக்கு தான் தலைவா, அதுக்கு தான் கையெழுத்து வேட்டை நடத்துறோம் தலைவா. நீங்க வருவீங்கன்னு தெரியும். இல்ல 52 லட்சம் பேரும் anbil mahesh poyyamozhi கடிதம் எழுதினாங்க. அவர் தூங்கிட்டு இருக்கும்போது கனவுல சொன்னாங்க, ஐயா ஐயா என் குழந்தை தமிழ் மீடியத்துல தான் படிக்கணும், தமிழ்ல மட்டும்தான் படிக்கணும், மூன்றாவது மொழி வேண்டான்னு 52 லட்சம் பேர்த்துல யார் anbil mahesh poyyamozhi அவர் கடிதம் எழுதி கொடுத்தாங்க? எங்கிட்ட இருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ல நான் கொண்டு வந்து நாளை காலை நிறுத்தட்டுமா? 1000 பேர்த்த நிறுத்தட்டுமா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய பசங்களுடைய தந்தையை கொண்டு வந்து அலுவலகத்துல நிறுத்தட்டுமா? எனக்கு மூன்றாவது மொழி வேணும்னு கேட்டு அவங்க போராட்டம் பண்ணுவாங்க. அப்ப மாத்தி கொடுப்பீங்களா? மாத்தி கொடுப்பீங்களா? யாராவது எழுதி கொடுத்தாங்களா? கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற என் குழந்தைக்கு 2 மொழி மட்டும்தான் வேணும்னு யாராச்சும் எழுதி கொடுத்தாங்களா?
எப்படி என்ன பண்றது?
ஓ, அதனாலதான் திமுக ஓட்டு போட்டோம்.
அதுவும் ஒரு காரணம் இல்லையாப்பா?
அதனால அப்புறம் வேற கட்சிக்கு ஓட்டு போடல, அப்புறம் வேற கட்சிக்கு ஓட்டு போடல, அப்புறம் வேற கட்சிக்கு ஓட்டு போடல.
அது ஒரு காரணம் இல்லையா? எல்லா ஆமா.
அதிமுகவும் சொல்றாங்க. அண்ணே நல்லா புரிஞ்சுக்கங்க, மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டது இலவசத்தினால ஓட்டு போட்டாங்க அப்படின்னு வந்து அப்படி பில்ட் அடிக்கிறீங்க. இல்ல நீட்டை எதிர்த்து ஓட்டு போட்டாங்க அதனால நீட்டு வேண்டாம் இப்படி போட்டு போடுறீங்க. இங்க வந்தா இல்ல இல்ல 2 மொழி கொள்கை தான் வேண்டும், மும்மொழி கொள்கை வேண்டாம் ஓட்டு போட்டாங்க. அதனால தான் நான் சொல்றேங்கன்னா, இந்த எலெக்ஷனுக்கு பாரதிய ஜனதா கட்சி 2026 தமிழ்நாட்டுல 3 மொழி வேண்டும் தான் நாங்க போகவே போறோம். நாங்க பேக்கல் அடிக்க போறது இல்ல. இந்த தேர்தலில் நாங்கள் மக்கள் முன்னால் வைப்பதே பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி கொண்டு வாங்க, மூன்றாவது மொழி என்பதை நாங்கள் கொண்டு வருகின்றோம். ஆப்ஷன்லாம் நீங்க படிங்க, பேப்பர் படிங்க, அப்ப பாத்துக்கலாம். இதுவரைக்கும் ஏதாச்சும் ஒரு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல நாங்க மும்மொழி கொள்கை இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் இஷ்யூ வரி வெளி வருது. பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு தான் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ வைக்கிறோம். 2026 பாத்துக்கலாம். நான் சொல்வது உங்களுக்கு ஒரு நியாயம் அப்படி இருந்தா anbil mahesh poyyamozhi அவர்கள் என் பையனை பிரெஞ்சில் படிக்க வைக்கிறார்.